சின்ன பொண்ணே, இன்னைக்கு உனக்கு ஒரு கலக்கு கலக்கு தான். கலக்கு தான், கலக்கு தான். சின்ன பொண்ணுக்கு ஒரு கலக்கு தான். சரி, எப்படியோ ஒரு வழியா முடிச்சிட்டோம்.
வள்ளியக்கோ.
அது வந்து செல்ல தாயி, நீ எப்ப உள்ள வந்த?
வள்ளியக்கோ, நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்ல வள்ளியக்கோ. என்ன வள்ளியக்கோ, நீ இப்படி பண்ணி வச்சிருக்கா?
செல்லத்தாயி, அது வந்து நீ வந்து மொத்தத்தையும் கேட்டுட்டியா?
வள்ளியக்கோ, என்ன வள்ளியக்கோ இதெல்லாம்? வள்ளியக்கோ, நீ இப்படி பண்ணுவேன்னா சுத்தமா எதிர்பார்க்கவே இல்ல வள்ளியக்கோ, இப்படி பண்ணிட்டியே.
செல்லத்தாயி, அதுக்கு வந்து காரணம் யாருன்னா உங்கது.
என்ன வள்ளியக்கோ, ஒரே டான்ஸா இருக்கு?
நீ டான்ஸரை இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தியோ?
பின்ன என்ன வள்ளியக்கோ, ஒரே ஆட்டம் பாட்டமா இருக்கே, என்ன கலக்குவோம் கலக்குவோம்னு இருக்கே, என்னத்த கலக்க போற?
ஓ, அத கேக்குறியா நீ? அது ஒண்ணு இல்ல செல்லத்தாயி.
ஒண்ணு இல்லாம தான் இவ்வளவு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தியா? சொல்லு கோஜல் இல்ல தாய்கிட்ட.
செல்லத்தாயி, அது வந்து சின்ன பொண்ணு மாசமா இருக்கா பாத்தியா, அதனால அவளுக்கு குங்குமப்பூ கலந்துகிட்டு இருக்கேன் பாத்துக்கோ. அதுதான் கலக்குவோம் கலக்குவோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, அப்படியா? சரி சரிக்கா, நான் எடுத்துட்டு போய் கொடுக்கவா?
நம்ம எடுத்து போய் கொடுத்தா மாட்டிப்போம். அதனால செல்லத்தாய்கிட்டே கொடுத்து விடுவோம். அப்பந்தான் மாமியாவும் மருமவளும் அவளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா இவளுங்க ரெண்டு பேரும் சண்டையை போட்டுப்பாளுங்க.
வள்ளியக்கோ, என்ன கீழே குனிஞ்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கே என்ன? பால் தானே எடுத்துட்டு போய் கொடுக்கேன்னு சொன்னேன். உனக்கு பிடிக்கலன்னா நீயே எடுத்துட்டு போய் குடு, இதுல என்ன இருக்கு?
செல்லத்தாயி, அது ஒண்ணும் இல்ல, சும்மா தான் குனிஞ்சுக்கிட்டே இருந்தேன் பாத்துக்கோ. இதுல என்ன இருக்கு செல்லத்தாயி, நீ எடுத்துட்டு போய் குடு. இந்தா செல்லத்தாயி, உன் மருமவளுக்கு இன்னைக்கு ஏதாச்சும் ஆகும், உன் மருமவளுக்கு உனக்கும் சண்டைய வரும். ராதிகா சொன்ன வேலையை நான் இன்னையோட முடிப்பேன், வீட்டுக்கு கிளம்புவேன்.
என்னக்கா மறுபடியும் அங்க திரும்பி என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கே என்ன?
இந்த செல்லத்தாயி எடுத்துட்டு போய் குடு உன் மருமவ கிட்ட.
சரிக்கா, நான் போய் எடுத்துட்டு போய் கொடுக்கேன். வாங்க நீங்களும் போவோம்.
இவ என்ன நம்மளே கூட்டு சேர்க்கா, கடைசியில நம்மளும் மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்ண? சரி, அதுக்கு ஒரு பிட்டை போடுவோம். அது ஒண்ணு இல்ல செல்லத்தாயிக்கா, வயிறு ஒரே கடமுடா கடமுடா கடமுடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கு பாத்துக்கோ. நான் ஒரு 5 நிமிஷம் அப்படி கொல்லப்புறம் போயிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள நீ சின்ன பொண்ணுக்கு இந்த பாலை குடிக்க வச்சிரு, சரியா? இதுல பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாத்தையும் போட்டு நல்ல ஒரு கலக்கு கலக்கி இருக்கேன். எடுத்துட்டு போய் குடி. என்ன செல்லத்தாயக்கா ஒரே அழுகையா இருக்கே என்ன?
இல்ல வள்ளியக்கோ, என் மருமவளை நான் கூட இப்படி பாத்துக்கல பாத்துக்கோ. ஆனா நீ எவ்வளவு பக்குவமா பாத்துக்கிறா. உன்னை நினைச்சா ஒரே அழுகையாதான் வருது.
இப்ப எடுத்துட்டு போய் குடுடி, அப்புறமா தான் தெரியும் இந்த வள்ளி பாட்டியோட பவுசு என்னன்ட்டு. போ, போய் குடு.
சரிக்கோ. எப்படி வந்து சிக்கிருக்கோம் பாரு, எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க.
பின்னாடிதான் தெரியும் எவ்வளவு நல்லவளா இருக்கேன்ட்டு. பின்னாடி போற போக்குல தான் தெரிய போகுது. எம்மாடியோ, ஒரு வழியா தப்பிச்சோம். இவகிட்ட நம்ம மாட்டிக்கிட்டு இருந்தோம், விளக்க மாத்த எடுத்து வெளு வெளுன்னு வெளுத்திருப்பா நம்மள. நல்ல வேலைடாப்பா சாமி. சரி, நம்ம போயிட்டு வருவோம். இன்னைக்கு சின்ன பொண்ணுக்கு ஒரு கலக்கு கலக்கு தான். அதை நாத்துக்கு போனை பண்ணி சொல்லிடுவோம். இவ என்ன ரிங்கு போகுது, இவ்வளவு நேரம் எடுக்காம இவ என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்காளோ அங்க. ஹலோ வள்ளிப்பாட்டி, சொல்லு.
ஏட்டி, நீ சொன்ன மாதிரி மாத்திரையை கலந்துட்டேன் டி. சூப்பர் வள்ளிப்பாட்டி. ஆமா டி, கலந்துட்டேன். அது கலந்துக்கிட்டே இருந்தேன்னா உங்க அம்மா கறி வந்துட்டா பாத்துக்கோ. அட லூசு கிளவியே, இப்ப நானே சூப்பர்னு சொன்னேன். உன்னை வச்சுக்கிட்டு ஒரு வேலை செய்ய முடியுதா உன்னை வச்சுக்கிட்டு? ஏட்டி, ஃபுல்லா கேளுடி. நானே கலந்துக்கிட்டு இருந்தேன்னா உங்க அம்மா காரி பாதியில தான் வந்துருப்பா போல. அததான் நானே குங்கும பூவை கலந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிட்டேன். நான் சமாளிச்சேன் இது அதுன்னு சொல்லி மாட்டி விட்டியோ கிளவி, நான் எஸ்கேப் ஆயிருவேன். உனக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லன்ட்டு நீ தான் மாட்டிப்ப பாத்துக்கோ. ஏட்டி, என்னடி சொல்லுறா? ஆமா, எனக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிடுவேன். அதனால பார்த்து உஷாரா இருந்து நடந்துக்கோ, அவ்வளவுதான் சொல்லுவோம் பாத்துக்கோ. உன்னை நம்பி வந்ததுக்கு. சரி, கொடுத்து விட்டியா இல்லையா அந்த பாலை? அவ குடிச்சாலா இல்லையா? ஏட்டி, அதெல்லாம் ஏமாத்தி உன் அம்மா கையிலே கொடுத்து விட்டுட்டேன். நீ நினைச்ச மாதிரி அவ எடுத்து குடிப்பா. அவளுக்கு பின்னாடி டர்ரு புர்ருதான். அதோட உன் மாமியா கொடுத்ததுதான் இந்த மாதிரின்னு சொல்லுவேன் நான் போய். அதுக்கப்புறம் மாமியா மருமகளுக்கு ரெண்டு பேருக்கு சண்டையே வரும். நீ நடுவுல வருவ. நீ உன் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு அவளை திரும்பியும் கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கலாம். வள்ளிப்பட்டி சூப்பர் வள்ளிப்பட்டி, நீ பண்ணுறதெல்லாம். Thanks D, thanks. சரி சரி, நான் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு வாரேன். குடிச்சதுக்கு அப்புறம் என்ன நிலவரம் சொல்லு. அதை சொல்ல வாட்டி முடியும், டர்ரு புரு தான்.
சின்ன பொண்ணு, எப்படி இருக்கு சின்ன பொண்ணு? உடம்புலாம் நல்லா இருக்கா? இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா? என்ன ஏது? இல்ல ஸ்கேன் எடுக்க வர சொன்னாங்களா? என்ன கணக்கு அது?
என்னங்க, அது அடுத்த வாரம் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ போய்கிட்டா போதும்.
ஐயா சின்னதுரை.
சின்ன பொண்ணு, அம்மா வரா நினைக்கேன். ஏம்மா உள்ள வா, உள்ளதான் இருக்கோம். ஏம்மா கையில என்ன பால் கிளாஸோட வந்துகிட்டு இருக்கே என்ன?
சின்ன பொண்ணுக்கு தான் ஐயா. வள்ளிப்பட்டி இதுல பாதாம் முந்திரி எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி கொடுத்துருக்கா.
அப்படியா? சரி சரிம்மா.
ஆமா சின்ன பொண்ணே, உனக்காக ரொம்ப மாசமா கொடுத்துருக்காங்க பாத்துக்கோ. நான் இங்க வச்சுட்டு போறேன், குடி எடுத்து, சரியா?
ஆ சரிங்க அத்தைங்க, வைங்க.
சரி சின்ன பொண்ணே, குடி. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வாரேன்.
ஆ சரிங்க அத்தை.
இந்தா குடி.
என்ன சின்ன பொண்ணு, அந்த பாலை எடுத்து குடி.
ஆ சரிங்க.